ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Granite.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு நாள் எங்களுக்கான நாள், அதை எவ்வளோ சிறப்பாக்க முடியுமோ சிறப்பாக போயிட்டு இருக்கு. நல்லா
ப்ரைட் மந்த் இது எங்களுக்கு. இந்த மந்த்து ஆனாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இன்னைக்கு தான் வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து எங்களோட ஒரிஜினாலிட்டி விஸ்வரூபத்தை வந்து வெளியே கொண்டு வரோம். ஸோ எல்லாருமே வந்து கலர்ஃபுல்லாக வந்து ஏதோ நாங்கள் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போஸ்ட் கொடுக்குற மாதிரி, ஹே இப்படி ஆடு இப்படி ஆடு அப்படியே ஆடு.
நான் வந்து ஒரு பைசெக்சுவல் நான் பைனரி பர்சன்.
I'm an omnisexual queer person.
அது வந்து உள்ள சொல்ல முடியாம இருக்கவங்களோட தப்பு கிடையாது, அது ஏற்கக்கூட முடியாம இருக்கவங்களோட தப்பு தான் அது. இவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய நிலைமையை யாரும் கிரியேட் பண்ணாதது தான் பிரச்சனையே தவிர சொல்லாம இருக்கிறது பிரச்சனை கிடையாது.
இப்போ நாங்கள் இந்த ப்ரைடுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் வருவோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம். ஏன்னா அவங்களும் நம்மளை போன்றவங்க தான், அவங்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம்.
This is one kind of a liberation, to be very honest. So இப்போ எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து ஒரு மலைக்கு மேலே போய் ஓன்னு கத்தணும் போல இருக்கு. அந்த லெவலுக்கு we are like happy, to be very honest.
See, sex is sex no matter who you are, what you are. அதை வந்து தனித்துவமா எடுத்து நீங்க LGBT குள்ள புகுத்துறது வந்து ஒரு போலித்தனமா தான் இல்ல இருக்கு.
தவறான பார்வைன்றது அவங்கவுங்க கண்ணோட்டம் தான். எல்ஜிபிடியில் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே காமனாக நாங்களும் ஒரு எல்லாரும் மாதிரி பீப்புள்ஸ் தான்.
நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கோம், எல்லாருமே வாழ்ற மாதிரி தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஷேம் பண்ணுறீங்களோ நாங்கள் இருக்கிறது மாற போகிறது இல்லை, நாங்கள் இருக்கிறதுக்கான எனர்ஜி தான் அதிகமாகும். நீங்கள் எவ்வளோ ஷேம் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக எங்கள் ப்ரைட் இருக்கும்.
நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் சென்னை தான் நான் பிறந்து வந்ததுலாம். நான் இதான் ஃபஸ்ட் இயர், ஓகேங்களா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு கம்யூனிட்டியில் வந்து இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜாலியாக ஹாப்பியாக இருக்கேன் நான்.
ஹாய், என் பேர் சமீரா. நான் வந்து நேட்டிவ் என்னோடது ஈரோடு, பட் நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன். நான் மாடலிங்கில் இருக்கேன். இது வந்து என்னோட செகண்ட் இயர் ப்ரைடு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் ஆளுங்க எல்லாத்தையும் பார்க்குறப்ப, LGBTQ மக்களை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் Happy Pride.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கலாட்டாவே நாங்கள் இன்னைக்கு பேசுவோம் அப்படின்னு நாங்கள் எல்லாமே நியூஸில் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ப்ரைட் மந்த் இது எங்களுக்கு. இந்த மந்த்து ஆனாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த இந்தியாவில் இல்லை, வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேருந்தும் வருவாங்க. ஏன்னா எங்களுடைய கம்யூனிட்டி பீப்புள் எல்லாருமே எங்களுடைய ஸ்ட்ரென்த்து காட்டுறதுக்காக வருவாங்க. எங்களுடைய உரிமையை வந்துட்டு காக்கிறதுக்காக எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஹாப்பியாக இந்த ஒரு நாள் இந்த ரோடு ஃபுல்லாக வாக் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் எங்களுக்கு பார்க்கறதுல இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மைக்கிங் வச்சு
கிட்டத்தட்ட எனக்கு இது 10th year ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேன். இன்னமும் எல்லாருமே இன்னும் வந்துட்டே இருக்காங்க.
நாங்கள் மயிலாப்பூர்லேருந்து வரோம். என்னுடைய பெயர் ஜோயல். இவங்க என்னுடைய மனைவி ஜோதி. இது எங்களுடைய ரெண்டாவது மகா ஃபெலிஷியா. நாங்கள் வந்து வணிகம் செய்துட்ருக்கோம் மயிலாப்பூரில். இது எங்களுடைய மகள் பிகாம் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த ப்ரைடுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் வருவோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம். ஏன்னா அவங்களும் நம்மளை போன்றவங்க தான். அவங்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம். ஒருவேளை எங்கள் குடும்பத்திலே அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் முழுமையாக கொடுப்போம். இப்போ என்னுடைய மகா கூட இருக்கா, அவள் என்ன விரும்புகிறாளோ அவளுடைய விருப்பம் தான், அவளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய மகிழ்ச்சி. அதனால் இந்த ப்ரைடில் நாங்கள் கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் கலந்து கொள்ளக்கூடிய LGBTQ community எல்லாரையும் நாங்கள் வாழ்த்துறோம். நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், உங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோன்ற நல்ல செய்தி இந்த நேரத்தில் நாங்கள் Galatta ஊடகம் வழியாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கான நாள், அதை எவ்வளோ சிறப்பாக்க முடியுமோ சிறப்பாக போயிட்டுருக்கு. நல்லா சமூகத்தில் நிறைய மாறிட்டு தான் இருக்குது. பட் ஸ்டில் இன்னும் நிறைய விஷயம் வந்து மாறணும். லைக் மேரேஜ் ரைட்ஸாக இருக்கட்டும், நாமளுமே we are also humans. So எப்படி வந்து ஒரு பையன் பொண்ணு காதல் ஏற்படுதோ, ஃபீலிங்ஸ் வருதோ, அதே மாதிரி எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் வரும். எங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் செக்யூரிட்டி எங்களுக்கும் இருக்கணும். ஸோ மேரேஜ் ரைட்ஸ் வந்து எங்களுக்கும் தேவை கண்டிப்பாக. லைக் கேயாக இருந்தாலும் சரி, எல்ஜிபிடியில் என்னவாக இருந்தாலும் சரி, பட் லைக் மேரேஜ் ரைட்ஸ் கண்டிப்பாக தேவை. அது
மாத்தாதவங்கள வந்து நம்ம வந்து நீங்க மாறுங்க மாறுங்க மாறுங்கன்னு வந்து எல்லா டைமும் சொல்ல முடியாது, ஓகேங்களா? நம்ம ஒரு வாட்டி சொல்லலாம், கண்டிப்பா அது உண்மைதான்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
நாங்க வந்து எங்களுக்கு வந்து நான் எங்க லைஃப் எப்படி இருக்கோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க மாத்திக்கிட்டோம். ஆனா மத்தவங்க பாக்குறவங்கள வந்து மாத்தணுங்கிற எந்த அவசியமே இல்லை. அவங்க பார்வை தப்பா இருக்கு. இப்ப நான் இந்த சாரி கட்டிட்டு வந்தேன்னா கூட 4 பேர் சொல்லுவாங்க, ஐயோ இதுன்னு இப்படி கட்டிட்டு. அவங்க பாக்குற பார்வை ஃபர்ஸ்ட் மாத்தணும், அதுக்கப்புறம் தான் இந்த சமூகமே மாறும், எங்களை ஏத்துக்கும்.
எங்களோட விருப்பம் அது வந்து யாரும் வந்து கேட்க முடியாது. அது வந்து நாங்க எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் நாங்க எப்பவுமே நாங்க போடுவோம். அது என்ன மாதிரி காஸ்டியூம் வந்தாலும் நாங்க போடுவோம். அது வந்து யார் கேட்டாலும் வந்து நான் எங்களால் மாத்திக்கவும் முடியாது, நாங்க மாறவும் மாட்டோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க எப்பவுமே ஹாப்பியா ஃப்ரீடமா நாங்க இருப்போம். அதுக்கோசம் குரல் கொடுக்க தான் நாங்க இப்போ வந்து ப்ரைடுன்னு ஒன்று வந்து நடந்துட்டு இருக்கு வருஷம் இயருக்கு ஒன் டைம். தப்பு.
ஆமா, அவங்க பார்க்க பார்வை தான் தப்பு.
அந்த பார்வை வந்து ஒரு தங்கச்சியா பார்க்கலாம், ஒரு அக்காவா பார்க்கலாம், ஒரு அம்மாவா பார்க்கலாம். அது வந்து வந்து இப்படி வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காளே வந்து இந்த மாதிரி வந்து வல்கரா பார்க்கறது வந்து தப்பு அது, ஓகேவா?
செக்ஸியா ட்ரெஸ் போட்டா அம்மா எப்படி பாப்பானுங்க, இந்த காலத்துல போய்.
இதே அவங்க கூட பிறந்திருக்கவங்க ஒரு டிரான்ஸா மாறினா இந்த மாதிரி பார்ப்பாங்களா? அவங்க வீட்லயே வந்து ஒரு டிரான்ஸா பிறந்திருந்தாங்கன்னா இப்படி பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க.
வீட்டில் இன்றைக்கும் எங்கள் வீட்டில் எங்களுக்கு சப்போர்ட் தான். இன்றைக்கும் எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை விட மாட்டாங்க.
நான் போவேன்.
டிரான்ஸ் பீப்புளும் சரி, பெத்த அப்பா அம்மாவும் சரி, எங்களை விட மாட்டாங்க. இப்போ வந்து அப்போ இருந்த ஜென்ரேஷன் வேற, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எல்லா பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ மாறி இருக்கு இப்போ.
நாங்க இந்த ஃபுல் இஷ்யூவை சப்போர்ட் பண்றோம். இந்த சப்போர்ட்டிங் காஸாக தான் நாங்க ஃபேமிலியா வந்திருக்கோம். ஸோ இது வந்து தனிப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம்னு இல்லாம, இது வந்து இன்க்ளூசிவா நாங்க எல்லாரையும் அவங்கள இன்க்ளூட் பண்றோம் எங்களுடைய கம்யூனிட்டிக்குள்ள. So to show that inclusion நாங்க வந்து we are partaking in this parade. நிறைய மாறாம தான் இருக்காங்க. அது கிராஜுவலாக தான் மாறும். ஒன்ஸ் நம்மள மாதிரி ஆட்கள் வந்து இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகும்போது, ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியில இருக்கிற நாங்களே இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்போது, கண்டிப்பா சொசைட்டிங்கிற ஒரு இது வந்து கண்டிப்பா டே பை டே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவாங்க. And include these people also. இல்ல, ஆக்சுவலி என்னுடைய பிள்ளைங்க தான் எனக்கு அவேர்னஸ் கொடுத்தாங்க. நான் அவேர் ஆகி அவங்கள அவேர்னஸ் கொடுக்கறத விட, பிள்ளைங்க வந்து ஒரு 2-3 இயர்ஸ் பேக்ல இருந்து இந்த இஷ்யூ வந்து எங்க வீட்டில் பேசப்பட்டுச்சு. எங் ஜாயிண்ட் ஃபேமிலியில் எங்களுடைய பையன், பொண்ணு எல்லாருமே இந்த இஷ்யூவை பற்றி பேசினாங்க. அண்ட் we felt somewhere அது வந்து கரெக்டாக இருக்கு சொல்லி அந்த கான்ஷியஸ்குள்ளே வந்ததுனால தான் I have also accepted it. கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணும். Because அது வந்து it's not a crime, it's not a sin. அது வந்து ஒரு அவங்களுடைய ஒரு ஆசைகள். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக விட்டு கொடுத்து தான் ஆகணும். Because அதை நம்ம விட்டு கொடுக்கலன்னா அது வந்து we are doing a criminal injustice to those people.
Every pride, it's like, spreading happiness, spreading lot of colors. And as you can see, எல்லாருமே வந்து நல்லா கலர்ஃபுல்லா வந்திருக்காங்க. ஒரு கார்னிவல் மாதிரி இருக்கு. ஏதோ இந்த மெட் காலா, கேன்ஸ் அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது ஆல்ரெடி. ஸோ இன்னைக்கு தான் வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து எங்களோட ஒரிஜினாலிட்டி விஸ்வரூபத்தை வந்து வெளியே கொண்டு வரோம். ஸோ எல்லாருமே வந்து கலர்ஃபுல்லாக வந்து ஏதோ நாங்கள் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போஸ்ட் கொடுக்குற மாதிரி, ஹே இப்படி ஆடு, இப்படி ஆடு, அப்படியே ஆடு, அந்த post like we actually we want that media attention.
இப்படி எடு, இப்படி எடு.
Oh come on, click me a picture. அந்த ஒரு we actually love it.
அந்த அவ்வளோ தைரியம் நம்மளுக்கு இல்லைங்க.
நாளைக்கு போயிட்டு பெரிய கேஸ் ஆச்சுன்னா எனக்கு நவீன்
நாளைக்கு பெரிய
கடவுளே.
தெரியாது.
Okay, but jokes apart, this is main idea வந்து is to spread love and எல்லா விதமான லவ் வந்து லவ் தான். அது ஒரு நார்மலைஸ்டான ஒரு விஷயம் அப்படின்றது. ஏன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு டேபுவாக தான் கன்சிடர் பண்ணாங்க. Because இப்போ யாராவது இப்போ ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்க ரொம்ப நளினமா பிஹேவ் பண்ணாங்க, ஒரு பையன் நளினமா பிஹேவ் பண்ணா, இல்லை ஒரு பொண்ணு வந்து டாம் பாய்ஷா பிஹேவ் பண்ணா, அவங்க வந்து ஆப்வியஸ்லி சொல்லுவாங்க, நீ அப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது, ஒரு பையனா இப்படிதான் இருக்கணும், ஒரு பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும், நீ பையன் மாதிரி பிஹேவ் பண்ணணும், நீ ஒரு பொண்ணு மாதிரி பிஹேவ் பண்ணணும், இந்த மாதிரி தற்குறித்தனமா எல்லாமே பேசிட்டு தான் இருப்பானுங்க. So after one point of time, after section 377 scrap out ஆனதுக்கு அப்புறம் we were like, நாங்க இப்படி தானே இருப்போம், எங்களை அக்செப்ட் பண்ணா பண்ணுங்க, இல்ல போயிட்டே இருங்க.
mass இறக்கு இறக்கு.
அந்த ஒரு லெவலுக்கு நாங்க வந்து இறங்கி வந்துட்டோம் சொல்ல போனா. And this is one kind of a liberation, to be very honest. So இப்போ எப்படி இருக்குன்னா, அப்படியே வந்து ஒரு மலைக்கு மேல போய் ஓன்னு கத்தணும் போல இருக்கு. அந்த லெவலுக்கு we are like happy, to be very honest.
See, sex is sex no matter who you are, what you are. அத வந்து தனித்துவமா எடுத்து நீங்க எல்ஜிபிடிக்குள்ள புகுத்துறது வந்து ஒரு போலித்தனமா தான் இல்ல இருக்கு.
Yeah,
மத்தவங்க பார்வை அப்படி தெரியுது.
அவங்க மத்தவங்க பார்வையை வந்து நாங்க எங்களால வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கள வந்து நீங்க வந்து புட்டப் ஷட்டப் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா புரிஞ்சிச்சு, இல்லைன்னா அந்த பக்கமா போயிருங்க. இன்னொருத்தவங்கள வந்து வதச்சு வாழ்க்கை வாழ்றது ரொம்ப தப்பு.
exactly. See, நான் ஒரு விஷயம் சொல்லவா? நெகட்டிவா பேசுறவங்க தற்குறித்தனமா பேசிட்டு தான் இருப்பானுங்க.
நாங்க எல்லாருமே உலகத்துல இருக்கோம். நாங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். யாருக்கும் எந்த கஷ்டமோ எதுவுமே நாங்க சொல்லணும்னு அவசரப்பட, ஐ மீன் அந்த மாதிரி இது இல்லை. நாங்க இந்த உலகத்துல இருக்கோம். எல்லாருமே வாழ்ற மாதிரி தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா ஷேம் வாழும்போதே வாழ்ற இதெல்லாம் எல்லாத்தையும் ஷேம் பண்ணிட்டே இருக்காங்க. எவ்வளோ ஷேம் பண்றீங்களோ நாங்க இருக்கிறது மாற போறது இல்லை. நாங்க இருக்கிறதுக்கான எனர்ஜி தான் அதிகமாகும். நீங்க எவ்வளோ ஷேம் பண்றீங்களோ அவ்வளோ ஸ்ட்ராங்கா எங்க ப்ரைட் இருக்கும். அண்ட் செக்ஸ் பத்தி நீங்க கேட்டது, ஒருத்தங்களோட கன்சென்ட்டோட மரியாதையோட பண்றோம். இது எப்படி சொல்ல, எல்லாருமே அடல்ட்ஸ். அடல்ட்ஸாக இருக்கும்போது கன்சென்ட்டோட ரெஸ்பெக்டோட பண்ணும்போது எதுவுமே தப்பு இல்லை.
என்னோட பேர் வந்து ஸ்ரேயா. இவங்க தான் எங்கள் அம்மா. இது வந்து நான் செகண்ட் இயர் வந்து ப்ரைட் அட்டன் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி பிறந்தது என்னோட மிஸ்டேக் இல்லை. I'm very happy and my parents வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. I'm so happy for this. இது என்னோட செகண்ட் இயர் ஆஃப் ப்ரைட். நாங்கள் எல்லாரும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம்.
ஹாய், ஹலோ. என்னோட பேர் அபர்ணா. நான் கரூர்லேருந்து வரேன். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டியா இருக்கு. ரொம்ப ஹேப்பியா இருக்கு. இன்னும் நான் போயிட்டாங்க போல இருக்கு முன்னாடி. நான் இன்னும் போகவே இல்ல. ஸோ இப்போ தான் ஜாயின் பண்ண போறேன். ரொம்ப ஹேப்பியா இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் மாரி எல்லா வருஷமும் நானும் வரணும்னு ஆசைப்படுறேன்.
என் பேர் வந்து ரிதிஷா. நான் வந்து ஒரு ஐடி எம்ப்ளாயி. நான் வந்து ப்ரைட் வந்து இது வந்து எனக்கு 4th pride. So ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் என் டாட்டர்ஸ் கூடலாம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்து சென்னை தான். ஆனால் இப்போ கோழிக்கோடில் ஐஎம் கோழிக்கோடில் எம்பிஏ பண்ணிட்டு இருக்கேன். இந்த ப்ரைடுக்காக இந்த வாரம் வந்திருக்கேன். இது என்னோட தேர்ட் இயர். ஃபர்ஸ்ட் 2 இயர் வந்தப்போ நம்மளோட ப்ரிவிலேஜ் வச்சு நம்ம ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால இந்த வருஷம் வந்து வாலண்டியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் வாலண்டியர் பண்ணியிருக்கோம். இந்த தடவை நாங்கள் கம்யூனிட்டி தான், ஆனால் இருந்தாலும் இந்த கம்யூனிட்டிக்காக ஏதாவது பண்ணணுன்றதுக்காக வாலண்டியர் பண்ணியிருக்கோம் இந்த தடவை.
சப்போர்ட் பண்ண வந்தீங்களா இல்ல அந்த கம்யூனிட்டி தான்? கம்யூனிட்டில என்ன கேட்டகரி?
நான் வந்து ஒரு பைசெக்சுவல் நான் binary person.
I'm an omnisexual queer person.
What அதுக்கு என்ன மீனிங் அது?
பைசெக்சுவல்னா இரு பால் ஈர்ப்பு. ஒரு நம்மளோட பால் எதிர்பால் தவிர்த்து இன்னொரு பாலையும் மேலே இது ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா அது பைசெக்சுவல் அப்படின்னு சொல்லணும் அவசியம் இல்லை.
Male and female.
எந்த பாலாக வேணா இருக்கலாம்.
ஓ,
ஆமாம், நம்ம பைனரிக்குள்ளே போவே இல்லை. ரெண்டு தான்ற ரெண்டு பால் தான்ற இதுக்கே நம்ம இல்லை.
இதே கிடையாது.
ஆமாம்.
ஆம்னி செக்ஷுவல்ன்றது வந்து எந்த பால் மேலே ஈர்ப்பு இருக்குது, ஆனால் வந்து அவங்களோட ஜெண்டரோட ஐடென்டிட்டியும் பொருட்கொண்டு அதுக்கு மேலே செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வர்றது. ஜெண்டராக மேலோ ஃபீமேல் நான் பைனரி எதுவாக வேணா இருக்கலாம். அது வந்து உள்ள சொல்ல முடியாமல் இருக்கவங்களோட தப்பு கிடையாது, அது ஏற்கக்கூட முடியாமல் இருக்கவங்களோட தப்பு தான் அது. இவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய நிலைமையை யாரும் கிரியேட் பண்ணாதது தான் பிரச்சனையே தவிர சொல்லாமல் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. என்ன மாதிரி எல்லாரையும் சொல்லணும் சொல்ல முடிகிற என்விரான்மெண்ட்டை யாரும் கிரியேட் பண்ணாதான் பிரச்சனை. அதுக்கு இந்த மாதிரி ப்ரைட் மார்ச் வந்துட்டு இப்போ இந்த ஒரு ரோட்ல இல்லாமல் நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு எல்லா ரோட்லையும் எல்லாரும் தெரிகிற மாதிரி எல்லாரும் நடக்க முடிஞ்சதுன்னா அந்த விஷயங்கள் மாற செய்யும். எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா அவங்களோட வெளியே பேசுகிறவங்க அதிகமாவாங்க, பேசுகிறவங்க அதிகமாக ஆக அதோட அக்செப்டன்ஸ் அதிகமாகும் நான் நினைக்கிறேன். அது வந்து அவங்களோட தனிப்பட்ட அபிப்பிராயம் தான். அபிப்பிராயன்றது எப்போ வேணால் மாறலாம். அவங்க வந்து எங்களை மாதிரி ஆளுங்க கூட நிறைய உட்காந்து சக மனுஷனா உட்காந்து பேசினாங்கன்னா அவங்களுக்கே புரியும், நாங்களும் ஒரு மனுஷங்க தான். எங்க கூட பேசும்போது எங்களோட உணர்வுகள் அவங்களுக்கு புரியிறப்போ அவங்களும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க தான் நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு லீகல் ரெக்கக்னேஷன் வந்துச்சுன்னா தான் மேரேஜ் வந்து பாசிபிளான விஷயம் இருக்கும். மேரேஜ்ன்றது ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு பேப்பர் சான்றிதழ் மட்டும் இல்லாமல் மேரேஜ்னால நம்மளுக்கு நிறைய விஷயம் கிடைக்க போகுது. இன்சூரன்ஸில் இன்னொருத்தவங்க இவங்க பேரை நான் வந்து கூட போட்டுக்கிறது எனக்கு ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படுது. ஒருத்தன் எனக்கு வந்து ரெண்டு பேர் சேம் பாலில் இருக்கவங்களால வந்து ஒரு குழந்தை பெற்றுக்க முடியாத நிலைமையில அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்போது அவங்களுக்கு அடாப்ஷன் பண்ணுறதுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படுது. இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையை சுற்றி நிறைய டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியதுக்கு அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படுதுன்றதுனால அது கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவமாக தான் இருக்குது. ரெண்டு பேர் சும்மா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு ரூம்லையோ ஒரு வீட்லையோ வாழ்ந்துறது மட்டும் மேரேஜ் கிடையாது இல்லை. அந்த மாதிரி விஷயங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பாக தேவை. கூடிய சீக்கிரம் அந்த விஷயங்கள்லாம் மாறும்னு நம்புறேன்.
இதுல லாட் ஆஃப் லவ் ஃபெயிலியர், suicide நிறைய இருக்கு இந்த இதுலயே.
ஆமாம், அது வந்து எல்லாத்துலேயும் தான் இருக்குது.
அது எப்படி பாக்குறீங்க?
நம்ம பிரித்து சொல்ல முடியாது. அது எல்லாருக்கும் ஃபீல் பண்ண
ஏன்னா இதுல நிறைய ஏமாற்றங்கள் நடக்குதுல்ல.
வெளியே சொல்ல முடியாதது ஒரு காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்லி அழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுனால அவங்களோட வலி அதிகமாக இருக்கிறதுனால அப்படி போகலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டு ஃபீமேல் ரெண்டு மேல் லவ் பண்ணும்போது அது வெளியே
அது அந்த அந்த அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னா அதை வெளியே போய் சொல்லி அழ முடியாத நிலைமைகள் இருக்கிறதுனால அது அப்படி இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஃபேக்.
லவ் பத்தி மட்டும் பேசாதீங்க.
லவ்னா ஃபேக்கு.
லவ் பத்தி பேசாதீங்க.
லவ் வந்து வெரி வேஸ்ட், ஓகேங்களா?
ப்ளீஸ். எல்லாம் பாடுங்க, ஏமாத்துறாங்க.
பாய்ஸுங்களையும் நாங்கள் நம்ப மாட்டோம். உண்மையான ட்ரூவாக லவ் பண்ணால் பேரண்ட்ஸ் லவ் பண்ணுங்க, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க லவ் பண்ணுங்க, டிரான்ஸ் பீப்புள் லவ் பண்ணுங்க, அது வேற.
எல்லாம் ஏமாத்துறாங்க.
பாய்ஸுங்களை லவ் பண்ணால் வந்து கடைசியில் நடுத்தெருக்கு தான் வந்து நிற்கணும். இதுதான் மெயின்.
ஆக்சுவலாக நானும் வந்து ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் லவ் பண்ணியிருக்கேன். அந்த லவ்ல விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப ஒரு இதாக இருக்கேன். இப்போல்லாம் லவ்வே இல்லை சுத்தமாக. அது வெறுத்துருச்சு. எப்படி சொல்கிறது, யாரையும் நம்ப முடியல. எந்த ஒரு ஆம்பளைங்குமே ஒழுக்கம் கிடையாது இந்த உலகத்தில். அதுவும் வந்து இந்த டிரான்ஸ் பீப்புள்ஸை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க ஒழுக்கமே கிடையாது. ஒரு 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 மனசை வந்து கெடுத்து அவங்களுக்குள்ள அந்த லவ்வுங்கிற ஒரு அன்பை திணிச்சு கடைசியில் அந்த லவ் இல்லை வெறும் லஸ்ட் அப்படிங்கிறப்ப அந்த திருநங்கை வந்து உடஞ்சு போயிடுறா. அதுல தான் அதனாலதான் அவ ரொம்ப டிப்ரெஷன் போய் சூசைட் வரைக்கும் நிறைய போயிருக்கு.
இன்னைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ ஃப்ரீடமாக சுற்றுறோம்னா அந்த லவ் இல்லாததோட்டு தான்.
கரெக்ட்.
அந்த லவ்னு ஒன்று இருந்தால் நாங்கள் இந்த காஸ்டியூம் போட முடியாது, இந்த ட்ரெஸ்ஸிங் போட முடியாது, இங்கே போக முடியாது, இங்கே வர முடியாது, ஓகேங்களா?
கரெக்ட், 100%.
அந்த ஒரு காரணம். அந்த லவ் இல்லைனாலே வந்து நாங்கள் வந்து ஃப்ரீடமாக எங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இன்றைக்கும் இருக்கோம், இன்றைக்கும் இருப்போம்.
என் வீட்லேயும் முழுசாக எதுவும் அக்செப்ட் பண்ணல. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து நல்லா படிச்சிருக்கிறதுனால I think so. அம்மா வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருக்காங்க. அம்மாவுமே அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்காங்க. பட் எப்படி சொல்கிறது, அவங்க இன்னும் நெகட்டிவாகவும் இல்லை, ஃபுல்லாக பாசிட்டிவாகவும் ஆனால் அக்செப்ட் பண்ணல. ஸோ போயிட்டுருக்கு. சரி பையன் பண்ணுறான், இது பண்ணுறான், அப்படிதான் லைக் ஏதோ பண்ணுறான், சரி பண்ணிட்டு விட்றான், அந்த மாதிரி விட்றாங்க.
இந்த ட்ரெஸ்ஸிங்கோட இது என்ன, இப்படி கலர்ஃபுல்லாக போடுறதுக்கான காரணம்?
ஸோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணுறோம், அதே தான். நமக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணுமோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். சில பேர் அதை ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக பண்ணுவாங்க, சில பேருக்கு அது போட பிடிக்கும். நான் ரெண்டுமே. ஸோ நான் ரெண்டுத்தையும் அது நான் எனக்கு வந்து அவ்வளோ வயசும் ஆகலை, I'm just 21. So அதனால இன்னும் அவ்வளோலாம் யோசிக்கலை. பட் ஸ்டில் லைக் நடக்கும்னா நம்ம வந்து எப்படி ஒரு இந்தியன் கல்யாணம் பெருசாக நடத்துவாங்களோ, ஒளிவு மறைவு இல்லாமல், தனியாக லைக் ஓடி போய் இது பண்ணாமல், எல்லாரோட அக்செப்டன்ஸோடையும் பிளெஸிங்ஸோடையும் இது பண்ணணும் தான் நான் எதிர்பார்ப்பேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட பேனர் இந்த ப்ரைடு வாக்குக்காண்டி. இந்த என்ன டிஸ்ப்ளே பண்ணுதுன்னா, அந்த பக்கம் இருக்கிறது டிசேபிலிட்டி ஃப்ளாகு. டிசபிலிட்டிலையும் என்ன சொல்கிறது, LGBTQ சமுதாயம் இருக்குது. ஸோ அவங்களோட ரெசம்பிளன்ஸாக அந்த ஃப்ளாகு. அதுக்கப்புறமேட்டு இது என்னோட செக்ஷுவாலிட்டி பேன் செக்ஷுவல். ஸோ அதை டெபிக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கப்புறமேட்டு டிசேபிள் பீப்புளுக்கு வந்து நிறைய விஷயங்கள், அவங்களுக்கான தேவைகள் வந்து கவர்மெண்ட் நிறைய செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. ஸோ அதுக்காண்டி இதை ஒரு சின்ன மெசேஜாக டிஸ்ப்ளே பண்ணியிருக்கேன்.
பேன் செக்ஷுவல்
பேன் செக்ஷுவல் மீனிங்னா அவங்க எல்லா மனிதர்கள் மேலேயும் ஈர்ப்பு கொண்டவங்க. அதாவது திருநங்கைகள், திருநம்பிகள், ஆண் பெண் மட்டுமே கிடையாது. ஆண் பெண்ணா பைசெக்ஷுவல் இருக்கு. ஆனால் பேன் செக்ஷுவல்ன்றது திருநங்கைகள், திருநம்பிகளையும் காதலிக்கிறவங்க பேன் செக்ஷுவல்.
ஆண் பெண்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது அவங்க ஜஸ்ட் ஒரு மனுஷனா இருந்தால் போதும். அவங்களுக்கு அன்பு காட்டி அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும், அக்கறையோடு பார்த்துக்கணும், ஹாப்பியாக பார்த்துக்கணும். அதுதான் ஒரு நான் என்னோட செக்ஷுவாலிட்டி அதுதாங்க.
நீங்க அந்த கேட்டகரி தான் விரும்புறீங்களா?
ஆமாம், அதனால தான் பேன் செக்ஷுவல் இது ஃப்ளாக் போட்டிருக்கேன். கீழே வந்து அம்பேத்கரோட ஃபோட்டோ போட்டிருக்கேன். ஏன்னா அம்பேத்கர் வந்து எப்படின்னா எல்லா மனுஷங்களையும் மனுஷங்களா பார்க்கணும், ஹானர் கில்லிங் இருக்கக்கூடாது, சாதி வெறி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவர் அந்த ஒரே ஒரு மனுஷன்தான். ஸோ இந்த ப்ரைட் வாக்கில் வந்து நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது. நிறைய ஸ்ட்ரெயிட் கப்புள்ஸுக்கும் நடக்குது, நிறைய கே லெஸ்பியன் கப்புள்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் திருநங்கைகளை வந்து அங்கே இங்கேன்னு கொலை பண்ணிட்டு இருக்காங்க, திருட்டு பழி போடுறாங்க, கிட்னாப் பண்ணுறாங்க, செக்ஷுவல் அபியூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் அதெல்லாம் தப்பு. இது அம்பேத்கரோட வழியில நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கெல்லாம் எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். அந்த ஒரு ரிசம்பிளன்ஸ்காண்டி அம்பேத்கர் ஃபோட்டோ போட்டது.
இன்னும் நிறைய பேர் வீட்ல, உங்க
என் வீட்டில் நான் இது வரைக்கும் நான் பேன் செக்ஷுவல்னு சொல்லலை. ஏன்னா அது தேவையும் இல்லை. ஏன்னா பேன் செக்ஷுவல்ன்றது நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா தான் இஷ்யூ. கல்யாணம் பண்ணிக்காம நான் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அம்பேத்கர் சொன்னது தான், எனக்கு இந்த மதம்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ மதமே இல்லாமல் அந்த கல்யாண சம்பிரதாயம் இல்லாமல் நான் ஜாலியாக லவ் பண்ணணும், லவ் பண்ணி ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் என்னோட குறிக்கோளுங்க.
நான் கேரளால இருந்து வர பாலக்காடு. I'm a law student. லா படிச்சுட்டு இருக்கேன், fourth year law student. I'm a non binary person and I'm a pansexual. This is my first time in Chennai, Chennai Pride first time. Maybe like their gender not matters. Yeah. For me, their gender not matters. Maybe male, female or trans man, trans woman. Like லவ்வுக்கு gender கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, அப்படியெல்லாம் சொல்லல. அதனால ஜெண்டர் லவ்வுக்கு ஜெண்டரும் இல்லை.
தவறான பார்வைன்றது அவங்கவுங்க கண்ணோட்டம் தான். எல்ஜிபிடியில் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே காமனாக நாங்களும் ஒரு எல்லாரும் மாதிரி பீப்புள்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே எல்லாரும் ஒரே, எல்லாருக்குமே ஒரே பிளட்டு தான். நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தனியான பிளட்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லாருமே எல்லாமே காமனாக பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே எல்லாரும் மரியாதையை கொடுங்க, எல்லாரும் ஒரு மனுஷனாக பாருங்கள், அதான் நல்லது.
கம்பெனியில் வந்து எப்படின்னா கொஞ்சம் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. ஜாப் மட்டும் கொடுத்தா மட்டும் பத்தாது, அதுக்கான நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டு கொடுத்தாங்கன்னா ட்ரான்ஸ் பீப்புள் வந்து நல்லபடியாக ஒர்க் பண்ணலாம். என்னை பிரேக் போகும்போதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. என்னை தனியாக ஒரு ஐசோலேட்டடாக தனியாக உட்கார வச்சு தான் என்னை வேலை வாங்குறாங்க. ஸோ அது எனக்கு வந்து நாள் பட நாள் பட வந்து ஒரு மாதிரி எனக்கு ஒரு இதாக இருக்குது. ஸோ அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் கொடுத்தாங்கன்னா மேனேஜர்ஸே வந்து எங்ககிட்ட வந்து தயங்கி தயங்கி பேசுகிறாங்க, ஒரு மாதிரி இதாக பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நாங்களும் ஒரு அவங்களுக்கு மாதிரி ஈக்குவல், அவங்க ஈக்குவல் ஈக்குவல்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் ஈக்குவலாக நடந்துக்க மாட்றாங்க. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.